புதுசா O T Tல ரிலீஸ் ஆயிருக்க ரெண்டு தமிழ் டப்டு மூவிஸ் என்னங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்புறவாங்க. வீடியோக்குள்ள போலாம். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்னிஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தமிழ் டப்ல தந்தி ஒன்று யூடியூப் சேனல்ல இப்போ ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. ஒரு காமெடி கிட் டிராமா மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பையனுக்கு ஸ்மெல்லிங் சென்ஸே இல்லாம இருக்கான். அந்த பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் மூலியமா ஸ்மெல்லிங் சென்ஸ் வருது. அதுக்கப்புறம் அவன் கார் தெஃப்ட்குள்ள எப்படி போய் மாட்டிக்கிறான், இதுல இருந்து இன்வெஸ்டிகேஷன் டிராமாவோ மாதிரி இவங்க கதையில என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி என்ன கிளீன் வாட்சான டிடெக்டிவ் த்ரில்லர் மோட்ல தான் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆவரேஜா இருந்துச்சு. ஸ்டோரி ஓகேஷான டோன்ல நீட்டா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல தான் ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட் கொடுத்து சம்பவத்துக்குள்ளேயே போய் கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. கிளைமேக்ஸ் டீசெண்டா இருந்துச்சு. கேரக்டரைசேஷன், கண்டென்ட், கான்ஃபிளிக்ட்னு சொல்லி எல்லாமே ஓகேஷான டோன்ல நீட்டா இருந்தாலும் படம் ரொம்ப ஃபிளாட்டா, ப்ரெடிக்டபிளா, சிம்பிளா, டேக் it ஈஸியா தான் கொண்டு போயிருப்பாங்க. ஒரு ஓகேஷான வாட்சுங்கிறதுனால பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தமிழ் டப்டு வெர்ஷன்ஸோட யூடியூப்ல இப்போ ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. இந்த ஸ்னிஃப் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா five point six out of ten. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா paanch Minar two thousand twenty ஃபைவ்ல தமிழ் டப்ல ரிலீஸ் ஆயிருக்க காமெடி த்ரில்லர் மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கதையோட ஹீரோ ஐடி வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு ஊர்ல பல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி டைம்ல கிரிப்டோ காயின்ல இன்வெஸ்ட் பண்ணி கடன் வாங்கி டிரைவரா ஒரு இடத்துக்கு வேலைக்கு போன இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. மர்டர் மிஸ்ட்ரி டிராமால ஹீரோ மாட்டிக்கிட்டு தப்பிச்சாரா, என்ன நடந்துச்சுங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் டப்டு மூவி. ரொம்ப ஆவரேஜான ஒரு தெலுங்கு மூவி தான் இது. பெர்ஃபார்மன்ஸ் ஓகேஷா இருந்தாலும் ஹீரோ பயங்கரமா எஃபோர்ட் போட்டிருக்காருங்கிறது இந்த படம் பார்க்க உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஸ்டோரியை பொறுத்தவரைக்கும் யூஸ்வலான thrill drama, chaos comedy drama ஸ்டைல தான் இவங்க எடுத்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் பே அந்த அளவுக்கு என்கேஜிங்கா இல்லாம போயிடுச்சு. இன்னமுமே இன்ட்ரெஸ்டிங்கா ப்ராப்பரா இவங்க பிரசன்ட் பண்ணியிருந்தா நரேஷன் அண்ட் எக்ஸிகியூஷன்லேயே படத்தை காப்பாத்திருக்க முடியும். தேர்ட் ஆக்ட் ஸ்ட்ரக்சருமே படத்தை வீக்கா தான் பிரசன்ட் பண்ணி காமிச்சிருக்கு. கிளைமேக்ஸ் ஓகேஷான டோன்ல சிம்பிளா இருந்துச்சு. ஒரு ஆவரேஜான மூவிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. காமெடி கிளிக்கா இருந்தா படம் இன்னும் நல்லா இருந்திருக்குங்கிறது நீங்களே இந்த படம் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க. இதுவுமே ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர் டிராமா தான். போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பாருங்க. இந்த பஞ்ச் மினார் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா five point eight out of ten. இந்த ரிவ்யூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாமா இருக்க டிஸ்லைக் அடிச்சு comment பண்ணி நம்ம Telegram channel link description இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்காக வந்துடும். Tata, bye, see you and love you all.